எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். இது என்ன மீன்? வாழை மீன். பெரிய மீன், 4 கிலோவுக்கு ஒரு 100 கிராம் கம்மியாக இருந்தது. வாங்கி வெட்டி மசால் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் காயுது பாருங்கள். ஒரு ரோல் வறுத்துட்டேன். சூப்பராக இருக்கும். வஞ்சர மீன் மாதிரியே இருக்கும். நடுவில் முள் இருக்காதுனாங்க. நான் ஃபஸ்ட்டு முறை தான் எடுக்கிறேன். ஒரே மீன் 4 கிலோ இருந்தது. 390 இருந்தது. வாங்க, சூப்பராக பாருங்கள், வறுத்தாச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது மீன். இது பரட்டி வச்சுருக்க மசாலில் இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். நல்லா பூரா சதையே தான், ஃபுல்லாக சதை. நடுவில் மட்டும் ஒரு முள் ஒன்று இருக்குது. வஞ்சர மீன் மாதிரியே தான் இருக்கும்னாங்க. சரி வாங்கி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். 2 நிமிஷம் அப்புறம் போட்டுக்கலாம். போட்டுடலாமா? போட்டுடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த எண்ணெயவே அப்படியே நீங்கள் மீன் குழம்பு வச்சுக்கலாம். தலையே இருக்கும் 1 கிலோவுக்கு மேலே, ஒரு 1.5 கிலோ இருக்குங்க தலை. அவ்வளோ பெரிய தலை. ஞாபகமே இல்லை, வீடியோ எடுத்துருக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஞாபகமே இல்லை. அது கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அதுலேயே அப்படியே பேசிட்டு வாங்கிட்டேன். எல்லாம் போட்டாச்சு சூப்பராக எண்ணெயில். நான் 90% தோசைக்கல்லில் தான் பொரிப்பேன். சரி, எல்லாம் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அதனால் எண்ணெயில் போட்டுட்டேன். வாங்க, சூப்பராக பாருங்கள், எண்ணெயில் பொரிச்சிட்ருக்கோம். பொரிக்கிட்டோம். இங்கே ஒன்று பொரித்து வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. ஆனால் பார்க்க நல்லாயிருக்கு. சாப்பிட்டா தான் டேஸ்ட் என்னன்னு தெரியும். சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க, சண்டே ஸ்பெஷல் இது சாப்பிட்லாம். எங்கள் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, சண்டே ஸ்பெஷல் சூப்பராக சாப்பிட்லாம்.